Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தங்கம் எனக்கு சேரவே மாட்டேங்குது, தங்கம் வைக்கக்கூடிய விலைக்கு என்னால் தங்கம் வாங்க முடியல, அப்படியே நான் காசு சேர்த்தாலும் என்னால் தங்கம் வாங்க முடியல, அப்படியே நான் ஒரு கிராமில் தங்க நகை வாங்கி வைத்தாலும் அடுத்த நாள் அது திரும்ப அடகு கடைக்கு போகுது. இப்படி தங்க ரீதியாக நிறைய ப்ராப்ளம் வந்துட்டுருக்கு அப்படின்னு ஒரு சிலர் கமெண்டில் வந்து கேட்டிருந்தீங்க. அப்படி கமெண்டில் கேட்டவங்களுக்கு இந்த வீடியோவில் தங்கம் வந்து சேருவதற்கு ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தை சொல்ல போகிறேன். இந்த ஆன்மீக பரிகாரம் நம்பிக்கையோட செய்து பாருங்கள். நிச்சயம் இந்த ஆன்மீக பரிகாரம் உங்களுக்கு தங்கம் சேருவதற்கு வழியை காட்டும். இப்போ ஆவணி மாத பௌர்ணமி முடிந்து வந்திருக்கக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியானது நாளை நாள் வருது. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய இருபத்தி ரெண்டாம் தேதி. இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் வந்து தேய்பிறை அஷ்டமி சேர்ந்து வருது. சாரி, தேய்பிறை சதுர்த்தியானது வருது. இந்த தேய்பிறை சதுர்த்தியில் நாளை நாள் அஷ்டமி கிடையாது, வாஸ்து நாள் சேர்ந்து வருது. இது ஒரு பயங்கரமான ஒரு நாள். நம்மளுடைய வீட்டில் தங்கம் சேர்வதற்கு வாஸ்தும் ஒரு காரணமாக இருக்கும். இந்த வாஸ்து நாளில் நாளைய சதுர்த்தியில் நாம் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான தாந்திரிக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் கண்டிப்பாக ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். இந்த பரிகாரத்தை தங்க பிரச்சனை இருக்கிறவங்க செய்து பாருங்கள். ஒரே ஒரு கண்டிஷன், நம்பிக்கையோட செய்து பாருங்கள். பிள்ளையாரை நினைத்து செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் உங்கள் விதியை நிச்சயமாக மாற்றும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். சரி வாங்க, இப்போ நாம் இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பரிகாரம் செய்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டைமிங்லாம் வந்து இருக்குது. ஸோ டைமிங் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கோங்க. முழு நிலவாக திகழக்கூடிய பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய நான்காவது நாள் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சதுர்த்தி. இந்த சதுர்த்தி நாளன்று சந்திரனுடைய ஆதிக்கம் என்பது அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு வழிபாடு பரிகாரம் நமக்கு பல மடங்கு பலன்களை தரும் என்று கூறப்படுது. அதனால தான் நாளைய தினம் பல ஆலயங்களில் விசேஷமான வழிபாடுகள் விநாயகருக்கு மேற்கொள்ளப்படுது. அந்த வகையில் இந்த சதுர்த்தி தினத்தன்று நாம் செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரம் தங்கத்தை அதிக அளவில் நம்ம வீட்டில் சேர வைக்கும். அந்த பரிகாரத்தை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தங்கம் சேர சதுர்த்தி என்று செய்யக்கூடிய பரிகாரம் இது. இந்த பரிகாரத்தை மறக்காமல் நாளை நாள் செய்து அனைவரும் பயன்பெறுங்க. அனைவருமே வந்து தங்க நகையை வந்து நல்லா வந்து சேமிங்க. வாங்க பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாம். பெண் குழந்தைகளை பெற்ற ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் தங்களுடைய குழந்தைகளுக்காக தேவையான அளவு தங்கத்தை சேர்த்து வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுடைய திருமணத்தில் எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாது என்று நினைப்பதுண்டு. அதற்காகவே பெண் குழந்தைகள் பிறந்த உடனே சிறுக சிறுக பணத்தை சேர்த்து வைத்து தங்கங்களால் இயன்ற அளவு தங்கத்தை அவ்வப்பொழுது வாங்கி வைத்து கொண்டு இருப்போம். கண்டிப்பாக இது எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம். பெண் குழந்தைகள் இல்லாத வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கூட இந்த பழக்கத்தை கையாளுவாங்க. இதற்கு முக்கியமான காரணம், தங்கத்தை நாம் நினைக்கும் பொழுது பணமாக மாற்றிக்கொள்ள முடியும், தேவைப்படும் பொழுது அடமானத்தில் வைத்து கொள்ளலாம் என்பதற்காகவே அதை ஒரு சேமிப்பு நோக்கில் செய்பவர்களும் இருக்கிறாங்க. எப்படி நினைத்தாலும் தங்கத்தை வாங்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் அவர்களுடைய மனதில் அதிகமாகவே இருக்கும். கண்டிப்பாக பெரும்பாலானோர் மனதில் இந்த எண்ணம் தான் அதிகமாக இருக்கும். இப்படி கஷ்டப்பட்டு தங்கத்தை வாங்கி ஏதோ ஒரு சூழ்நிலையில் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டத்தின் காரணமாக அடமானத்தில் வைத்து அந்த அடமான நகையை திரும்ப வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்பவர்களும் இருப்போம். என்னதான் முயற்சி செய்தும் தங்களால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த அடகு நகையை திருப்ப முடியவில்லை என்று வருத்தப்படுபவர்களும் இருப்போம். அப்புறம் புதிதாக தங்கம் வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களும் இருப்போம். புதிதாக தங்கம் வாங்குறது சேமித்து நல்லா நிலையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்போம். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி தங்க ரீதியான பிரச்சனை இருக்கும். இந்த தங்க ரீதியான ஒட்டுமொத்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு எளிமையான இந்த சதுர்த்தி பரிகாரத்தை நாளை நாள் செய்யுங்க. நிச்சயம் இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல பலனளிக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உடனடியாக உங்களுக்கு தீர்வு கொடுக்கும். அதாவது உங்களுடைய இந்த தங்க ரீதியான பிரச்சனைகளுக்கான தீர்வு இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா உடனடியாக கிடைக்கும். ஏன்னா இந்த பரிகாரம் அந்த மாதிரியான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். இந்த தாந்திரிக பரிகாரத்தை நாளைய சதுர்த்தி தினத்தன்று இரவு தான் செய்ய வேண்டும். இரவு நேரத்தை மட்டும்தான் வந்து நீங்கள் செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் தான் சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் அந்த நேரத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க பரிகாரம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கண்ணாடி கிண்ணத்தை முழுசாக எடுத்துக்கொள்ளுங்க. அதில் சுத்தமான தண்ணீரை ஊற்றுங்க. அதில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தங்க காசுகளை போட்டு விடுங்க. பிறகு அந்த கண்ணத்தை வந்து சாரி அந்த கிண்ணத்தை வந்து அப்படியே வந்து நீங்கள் விநாயகருடைய பார்வைப்படும்படி வைக்க வேண்டும். தங்கம் என்பது குருவுடைய அம்சமாக கருதப்படுது. இந்த நாளை நாள் சதுர்த்தியில் விநாயகருடைய கண் பார்வை வெளிச்சத்தில் நாம் அதை வைக்கும்போது சந்திர குரு யோகமானது ஏற்படும். இப்படி சந்திரகுரு யோகம் ஏற்பட்டால் அவங்களுடைய வீட்டில் தங்க நகை சேர்வதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். இவ்வாறு நாளை நாள் நீங்கள் இரவு செய்யக்கூடிய இந்த விஷயத்தை இரவு முழுவதும் அந்த கிண்ணத்தை வந்து விநாயகருடைய கண்ணிலேயே வைத்து விட்டுருங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை எந்திரிச்சு அந்த நாணயத்தை எடுத்து எப்போதும் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து விடுங்க.
அதில் இருக்கக்கூடிய தண்ணீரை மட்டும் வீட்டுடைய ஒவ்வொரு மூலையிலையும் வந்து தெளித்து விடுங்க. எந்த ஒரு மூலையும் விடாதீங்க. மூளை முடுக்க எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெளித்து விட்டுருங்க. மிகவும் எளிமையான இந்த ஒரு சதுர்த்தி பரிகாரத்தை நாளை நாள் முழு நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு இந்த குரு யோகம் ஏற்பட்டு அதிக அளவில் தங்க நகை சேர ஆரம்பிக்கும். அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து நடக்கும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க. அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக இந்த ஒரு யோகம் உங்களுக்கு உண்டாகும். அந்த அதிசயத்தை நீங்களே வந்து உணர்வீங்க. ஒரு பொட்டு தங்கம் இருந்தாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தங்கம் சேர்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாஸ்து நாள் வேறு. அதனால் நாம் வாஸ்துப்படி நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய ப்ராப்ளங்களை சரி செய்யவும் இந்த பரிகாரம் நமக்கு உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா இது ஆவணி மாதம் வேறு. ஆவணி மாதங்கிறது தான் விநாயகர் அவதரித்த மாதமாக கருதப்படுது. அதை விட இந்த மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியமான சிம்ம ராசியில் பயணம் செய்கிறதுனால இது சிம்ம மாதம் என்று அழைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ராஜா மாதம் என்று கருதப்படும். அதனால தான் கேரளாவில் இது முதல் மாதமாக கருதப்படுது. ஓணம் பண்டிகையும் அங்கு விசேஷமாக கொண்டாடப்படுது. இப்படி பல சிறப்புகளை கொண்ட ஆவணி மாதத்தில் நாம் சில பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்யும்போது அந்த நம்பிக்கைக்கேற்ப நமக்கு பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிரடியாக கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஆவணி வந்ததில் வரக்கூடிய முதல் சதுர்த்தி அப்படிங்கிறதுனால விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள்லாம் செய்யப்படும். அதில் இந்த மாதிரி மஞ்சள் கிழங்குகளை கட்டி நாம் மாலையாக அணிவிக்கும் போது விநாயகர் மனசு குளிர்ந்து நாம் கேட்கக்கூடிய வரங்களை கொடுப்பாரு. அதனால் இந்த ஒரு விஷயத்தை நாளை நாள் செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. விநாயகர் கோவிலுக்கு செல்ல முடியலை அப்படிங்கிறவங்க வீட்டிலையே விநாயகர் சிலையோ ஃபோட்டோவோ இருந்தால் அதுக்கு இந்த மாதிரி பண்ணுங்க. ஆனால் நாளை நாள் பண்ணாமல் மட்டும் இருக்காதீங்க. நாளை நாள் பண்ணி விநாயகருடைய அருளை வந்து பெற்றுக்குங்க. நாளை நாள் விநாயகருடைய அருளை பெறுவதற்கு கோவிலுக்கு போகும்போது நெய்வேத்தியத்துக்கு ஏதாவது பிரசாதம் செய்து எடுத்துகிட்டு போய் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்துட்டு வாங்க. கொழுக்கட்டை, சுண்டல், அவுள் பொறி இந்த மாதிரி விநாயகருக்கு பிடித்த ஏதாவது ஒரு எளிமையான நெய்வேத்தியத்தை எடுத்துகிட்டு போய் கோவிலில் படுத்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுத்தீங்கன்னா அது ஒரு புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும். இதெல்லாம் எதுவுமே என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க வெறும் இந்த பரிகாரத்தை மட்டும் செய்தால் கூட போதும், உங்களோட விருப்பம்தான். ஸோ கண்டிப்பாக அவங்கவுங்க அவங்கவுங்களோட சக்திக்கேற்ப நாளை நாள் விநாயகர் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த முக்கியமான பரிகாரத்தை ஷேர் பண்ணது தங்கத்தை பற்றி டவுட் கேட்டவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். தங்கத்தை பற்றி டவுட் இல்லாமல் இருந்தவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது மனசுக்குள்ளே டவுட் இருந்தால் கூட இப்போ டவுட் கிளியர் ஆகிருக்கும். நாளை நாளை மிஸ் பண்ணாமல் இந்த பரிகாரத்தை செய்து அனைவரும் பயன்பெறுங்க. நீங்கள் பரிகாரம் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பரிகாரம் செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக வந்து நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.